கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஓசியாவின் புத்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஏழாம் ஒன்றாவது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஓசியா ஆறு ஒன்று, கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள், நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையிலே காயங்கள் வேதனைகள் வரும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நாம் பல பல நேரங்களிலேயும் நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் அல்லைன்னா கர்த்தர்கிட்ட பேசுகிறத கேட்கும்போது நாம் அதிகமாக குற்றம் ஒன்றும் செய்யலை, என்னமோ இப்படியெல்லாம் வந்து சேர்ந்து அப்படிதான் நினைக்கிறோம். ஆனால் இங்கே வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஓசியா ஐந்து பதினைந்தாவது வார்த்தையில், அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து த என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன், தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தா கருத்தாய் தேடுவார்கள் என்று சொல்லி. இப்போ நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களிலேயும் வேதனைகள் துன்பங்கள் வருகிறது. அது வெறுமனே அல்ல, கர்த்தரை நாம் தேட வேண்டும் என்பதற்கு தான். நாம் நினைப்போம், அடிக்கடி எங்களுக்கு என்ன வேதனை வருகிறது, ஒரு வேதனை வந்து மாறின மாறும், கொஞ்சம் ஒரு விடுதல் கிடச்சுன்னு தோணும் போது அடுத்த வேதனை வருகிறது என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எப்பொழுதும் நம்ம நாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது நாம் கர்த்தரை அதிகம் அதிகமாய் கிட்டி சேர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது அந்த உந்தத்தில் அவர் நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார், அவர் நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார் என்று சொல்லி. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகளினால் ஆழமான முறிவுகள் நம்முடைய இருதயத்திலே நமக்கு வரலாம். ஆனால் அந்த காயங்களை கட்ட ஒரே ஒரு தேவன் தான் உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் நமக்காக பாடுபட்டார், நம்முடைய பாடு காயங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார், அவர் சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்தார். ஆனால் அவர் இன்றும் ஜீவித்து கொண்டிருக்கிறார். அதனால் நம்முடைய உடம்பிலோ மனதிலோ ஏற்படுகிற காயங்களுக்கு அவரே மருந்திடுவார் என்று சொல்லி தீர்க்கதரிசி சொல்லுகிறார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இருக்கிற வண்ணமாய் இருக்காமல் நாம் கர்த்தரிடத்துக்காக திரும்பும்படியாய் நாம் ஒரு மனம் திரும்புதலோடு நம்முடைய குறைகளை ஏற்றி சொல்லி தேவனிடத்திற்கு திரும்ப ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை அருள்வாராக ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, தங்கள் வாழ்க்கையின் போராட்டங்கள் நிமித்தம் க அழுது கொண்டிருக்கிற உமது இந்த பிள்ளைகளை உம்முடைய கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தின் மகத்துவத்திற்காக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே வாழும்படியாய் நாங்கள் எங்கள் இருக்கிற நிலையிலிருந்து திரும்பி மீண்டும் உம்மை இரட்சகராக ஆண்டவரே நாங்கள் ஏற்றுக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்தில் வரும்படியாய் எங்களை ஒவ்வொரு பேரையும் நீர் கரம் பிடித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில்தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.